ஓம் சாந்தி. எட்டு ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு. பி கே சூரஜ் பாய் அவர்கள், மவுண்ட் அபு, ராஜஸ்தான். சேவைக்காகவும் சுயஸ்திதிக்காகவும் ஆழமான ரகசியம் என்னவென்றால், பகவானின் மகா வாக்கியம் நான் ஆத்மா ஜோதி சுரூபமாக இருக்கின்றேன் என்ற ஸ்மிருதியில் நிலைத்திருந்து பரந்தாமத்தில் விதை சொரூபமாக இருக்கின்ற பாபாவிடம் நம்முடைய புத்தியை இணைத்துக் கொண்டு, அதாவது நான் இரு புருவ மத்தியில் விதை சொரூபமாக புள்ளியாக இருக்கின்றேன், என்னுடைய தந்தை பரந்தாமத்தில் விதை சொரூபமாக ஜோதி சொரூபமாக இருக்கின்றார் என்ற சிமிர்த்தியில் நிலைத்திருந்து மற்றவர்களுக்கு ஞானத்தை கூறினீர்கள் என்றால் அந்த விதை விருட்சத்தை உருவாக்கும். அதாவது நீங்கள் கூறக்கூடிய ஞானம் உங்களுக்கு பலனை அளிக்கும். அந்த மரம் பழத்தை கொடுக்கும், பூக்களை கொடுக்கும், அதனுடைய தோற்றத்தை வெளிப்படுத்தும். நாம் அனைவருடைய ஸ்திதியை மகானாக மாற்றிக்கொள்வதற்காக, விக்கிரமங்களை விநாசம் செய்வதற்காகவும் இதுதான் நம்முடைய அழகான அபியாசமாகும். விதை சொரூப ஸ்திதியில் ஸ்திரமாக நிலைத்திருந்து மற்றவர்கள் மீது சிரேஷ்ட எண்ணங்கள் என்ற விதையை விதைத்தோம் என்றால், நல்ல எண்ணங்கள் நமக்காகவும் மற்றவர்களுக்காகவும் விழிப்படையச் செய்தோம் என்றால் அந்த எண்ணங்களும் பலனை கொடுக்கும். ஆத்மாவாகிய நாம் இந்த தேகத்தில் விதையாக இருக்கின்றோம். நாம் அனைவருக்கும் ஒரு விஷயம் நன்றாக தெரியும். அது என்னவென்றால், ஆத்மாவின் சக்திகளின் மூலமாகத்தான் இந்த உடல் இயங்குகின்றது. ஆத்மாவின் வைப்ரேஷன் சரீரத்தின் மீது நாலாபுறமும் பரவிக்கொண்டிருக்கின்றது. அதுதான் பலவிதமான மனோநிலையை உருவாக்குகின்றது. ஒரு சிலரை வியாதிஸ்தர்களாகவும், ஒரு சிலரை ஆரோக்கியம் உள்ளவர்களாகவும், ஒரு சிலரை முகமலர்ச்சி உள்ள மகிழ்ச்சியானவர்களாகவும், ஒரு சிலரை துக்கம் உள்ளவர்களாகவும் மாற்றுகின்றது. ஆத்மாவாகிய நாம் விதை சொரூபமாக இரு புருவ மத்தியில் அமர்ந்து கொண்டிருக்கின்றோம். நம்முடைய சொரூபத்தை பாருங்கள். பிறகு அழகான எண்ணங்களை உருவாக்குங்கள். நான் பரம் பவித்ர ஆத்மா ஆவேன். நான் மிகுந்த சக்தி வாய்ந்த ஆத்மா ஆவேன். நான் மகானாக இருக்கின்றேன். நான் அனைவருக்கும் பூர்வஜ ஆத்மாவாக, அதாவது முன்னோடியாக இருக்கின்றேன். நான் பிரகாசமாக ஜொலித்துக் கொண்டிருக்கக்கூடிய நட்சத்திரமாக இருக்கின்றேன். நான் மாஸ்டர் ஞான சூரியனாக இருக்கின்றேன். நான் ஒளி மற்றும் சக்தி நிறைந்தவனாக இருக்கின்றேன். இந்த எண்ணங்களை உருவாக்குவது மிகவும் அவசியமாகும். நாம் எண்ணங்களை உருவாக்காமல் ஆத்மாவை பார்க்கக்கூடிய அபியாசத்தை மட்டும் செய்தோம் என்றால் நம்முடைய ஸ்திதி பிரகாசமாக இல்லாமல் மங்கிவிடுகின்றது. மனம் அலைந்து கொண்டிருக்கும். சிவபாபாவை பரந்தாமத்தில் பாருங்கள். ஆத்மா என்று உணர்ந்து ஆத்மீக சொரூபத்தில் பரந்தாமத்திற்கு செல்வோம். அங்கு சிவபாபாவின் அருகாமையில் அமர்ந்து கொள்வோம்.
சிவபாபாவை பார்ப்போம். சர்வசிரேஷ்டமான ஸ்திதி இதுவே ஆகும். இந்த அபியாசத்தை அதிகரித்துக் கொள்வதற்காக நம் முன்னால் சிவபாபா ஜோதியாக இருக்கின்றார் என்பதை நீங்கள் அனுபவம் செய்யுங்கள். மனித சிருஷ்டியின் விதை ரூபமாக இருக்கின்றார். சுப்ரீம் சோல் எனர்ஜியாக இருக்கின்றார். சர்வ சக்திவானாக இருக்கின்றார். ஞான சூரியனாக இருக்கின்றார். தூய்மையின் கடலாக இருக்கின்றார். இதை பற்றி சிந்தனை செய்யுங்கள். அவருடைய சொரூபத்தை பார்த்து கொண்டே இருங்கள். ஆத்மாவாகிய நான் அவருடைய அருகாமையில் இருக்கின்றேன் என்ற அனுபவத்தை செய்யுங்கள். அவருடைய வைப்ரேஷனில் நாம் அமர்ந்து கொண்டிருக்கின்றோம். அவரிடம் இருக்கக்கூடிய அனைத்து வைப்ரேஷனும் எனக்குள் நிரம்பிக் கொண்டிருக்கின்றது. அடிக்கடி ஒரு நிமிடம் அபியாசம் செய்யுங்கள். ஒரு மணி நேரம் தொடர்ச்சியாக அமர முடியவில்லை என்றாலும் நேரம் கிடைக்கும் பொழுதெல்லாம் ஒரு நிமிடம் அபியாசம் செய்யுங்கள். முழு நாளில் பத்து அல்லது பன்னிரண்டு முறை செய்யுங்கள். இதனுடைய பிரபாவம் மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தும். பிறகு யோகம் செய்யக்கூடிய ஆர்வம் அதிகரிக்கும். அமர்ந்து யோகம் செய்ய வேண்டும் என்ற எண்ணம் உருவாகும். நல்ல அனுபவங்களை நீங்கள் அனுபவம் செய்து கொண்டே இருப்பீர்கள். இச்சமயத்தில் இந்த அபியாசம் மிகவும் அவசியமாகும். பரந்தாமத்தில் ஜோதி சொரூபமாக நம்முடைய சிவபாபா அமர்ந்து கொண்டிருக்கின்றார். அவருடைய சொரூபத்தை பாருங்கள். அவருடைய எனர்ஜி கீழே வந்து கொண்டிருக்கின்றது. அந்த எனர்ஜி நமக்குள் நிரம்பிக் கொண்டிருக்கின்றது என்ற அனுபவத்தை செய்யுங்கள். ஒரு சில சமயத்தில் சக்தியின் கிரணங்களை அனுபவம் செய்யுங்கள். சில சமயம் சுகத்தின் கிரணங்களை அனுபவம் செய்யுங்கள். சில நேரம் தூய்மையின் கிரணங்களை அனுபவம் செய்யுங்கள். சில நேரம் அன்பை அனுபவம் செய்யுங்கள். அவருடைய அன்பை அனுபவித்துக் கொண்டே இருங்கள். அவருடைய கிரணங்கள் நமக்குள் நிரம்பிக் கொண்டே இருக்கும். அதாவது அவருடைய எனர்ஜி நமக்குள் நிரம்பிவிடும். இந்த எனர்ஜி நம்மை மகானாக மாற்றிவிடும். இதை நாம் பிந்து ரூபஸ்திதி, பவர்ஃபுல் யோகம், ஜுவாலமுகி யோகம், இதற்கு பலவிதமான பெயர்களை கொடுத்திருக்கின்றோம். சாஸ்திரங்களில் இதை எண்ணங்களற்ற சமாதி நிலை என்று கூறுகின்றார்கள். கல்ப் சமாதி என்றும் கூறுகின்றார்கள். அதாவது எதை நோக்கி எண்ணத்தை உருவாக்குகின்றோமோ அந்த எண்ணங்களை நோக்கி பயணித்துக் கொண்டிருப்போம். பிறகு எண்ணங்களற்ற நிலை உருவாகிவிடும். சிவபாபாவின் சொரூபத்தில் ஸ்திரமாக நிலைத்து விடுவோம். நம்முடைய சொரூபத்தையும் மறந்து விடுவோம். பாபாவின் சொரூபத்தில் நிலைத்து விடுவோம். இது சக்திசாலி நிலை என்றும் கூறலாம். இதன் மூலம் வெற்றிகளையும் வரதானங்களையும் அடைவோம். இதற்கான அழகான அபியாசங்களை இன்று முழு நாளும் நாம் செய்வோம். நம்மை மகான் யோகியாக மாற்றிக்கொள்வோம். ஓம் சாந்தி.